கொஞ்ச நாளைக்கு முன்பு ஒரு அன்பு சகோதரி என்னை தேடி வந்தார். ஐயா, எனக்கு ஆண்டவரை பற்றி ஒன்றும் தெரியாது. நீங்க டெலிவிஷன்ல பேசுறத வச்சு வச்சு தான் அவரை அறிந்திருக்கிறேன். எனக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை தந்திருக்கிறார். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேலை கிடைக்குமான்னு தேடி அலைஞ்சு ஒரு நிறைய வேலைக்கு விண்ணப்பித்தேன். எனக்கு தெரியும் இந்த வேலை கிடைக்காது. சரின்னு போனேன். ஏதோ ஒரு பரீட்சை வச்சாங்க. ஆண்டவரை, நான் ஒன்னும் படிக்கல, ஒன்னும் எனக்கு தெரியாது, தயவு செய்து நீரே எழுதும். திடீரென்று ஆவியானவர் மேல் இறங்கி வந்து கரபுர கரபுர நானே எழுதும். நான் நினைச்சேன் இதோடு நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நூத்துக்கணக்காக எல்லாம் காத்திருக்கிறாங்க. என்ன கூப்பிட்டாங்க, எழுதுனது நீங்க தானே sister? Yes sir. It's marvellous. Where you got it?
எங்கிருந்து இதை நீ கற்றுக்கொண்டாய்?
இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே சொல்ல போறாங்க. உடனே வேலைக்கு சேர முடியுமான்னு கேட்டாங்க. இந்த அம்மா சொன்னாங்க, ஏன் வேணாலும் சேர தயார், நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? நாங்க மினிமம் ஒன் லேக் தான் கொடுப்போம். ஒரு லட்சம் யாருக்கு?
One lakh for whom?
பரிசுத்த ஆவியானவர்.
Holy Spirit is the one who desires one.
Hallelujah.
Hallelujah.
அவர் என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தி. தினகரன், you are a fool, but I am the wisest person. கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். கவலைப்படாதீர்கள்.